என்னை வீட்டுல ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, என்னால எதையுமே சமாளிக்க முடியலன்னு தீராத விளையாட்டு பிள்ளை நடிகை என்ன சொல்லியிருக்காங்க? மான மரியாதை எல்லாம் ரொம்ப முக்கியம், பிச்சை வேணாலும் எடுக்கலாம், ஆனா இந்த காசு தேவையில்லைன்னு sona என்ன சொல்லியிருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீட்டுல ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கன்னு தீராத விளையாட்டு பிள்ளை நடிகை கண்ணீர் விட்டு கதற ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விஷால் அவரோட தீராத விளையாட்டு பிள்ளை படத்துல நடிச்சு நல்ல வரவேற்பு பெற்றவங்க தான் தனுஸ்ரீ தத்தா. இவங்க ஹிந்தியில பிரபலமான நடிகைன்னு சொல்லலாம். ஆசிக் பனாயா அப்படிங்கிற படத்துல ரொம்பவே நல்லா நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம சில வருடங்களுக்கு முன்னாடி இவங்க நடிகர் நானா படேகர் மீது மீட்டு புகாரெல்லாம் கூறி பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தாங்க. இந்த நிலையில இவங்க இப்போ ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. 2018 மீட்டு புகார் சொன்னதுல இருந்து என்னை வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னும் புகார் கொடுத்திருக்காங்க. கண்ணீரோடு அவங்க கதறி ஒரு வீடியோவை பதிவிட்டிருக்காங்க. அதுல மற்றொரு வீடியோவுல நள்ளிரவில் வீட்டுக்கு மேல இருந்து மிக மோசமான ஒரு சத்தம் வருது, அதை பத்தி புகார் கொடுத்ததும் அதை தொடர்ந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. தொடர்ந்து பல வருஷமா இப்படி கொடுமையை நான் சந்திச்சிட்டு இருக்கேன். நான் ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன். என்னால இதுல இருந்து வெளியே வர முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் வந்து புகார் கொடுத்தும் நடவடிக்கையே எடுக்கல. நான் இதை எங்க போய் சொல்லட்டும், என்னதான் பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வேதனையோட கண்ணீர் விட்டு அந்த வீடியோவை அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த எல்லாருமே அவங்களுக்கு என்னன்னு தான் கொஞ்சம் பாருங்களே, பார்த்தாலே பாவமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை எல்லாம் கூட பதிவிட்டிருக்காங்க. அவங்க அழுது அழுது முகமெல்லாம் அவ்வளோ வீங்கி இருக்கு. அப்படியே அந்த வீடியோவை பதிவிட்டிருந்தாங்க. பேசும்போது அழுதுட்டு தான் பேசினாங்கன்னு சொல்லலாம். அப்போ உண்மையா ஏதோ பிரச்சனை இருக்கு, தயவு செஞ்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட நிறைய பேர் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது, என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் sona அவங்கள, அவங்க வந்து நிறைய பேட்டியெல்லாம் கூட ரீசெண்டா கொடுத்துட்டு இருக்காங்க. மனம் திறந்து அவங்க பேசினதுல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த அரசியல்வாதி கிட்ட இருந்தும் எனக்கு பிரச்சனை வரல. ஆனா ஆந்திராவில இருந்து எனக்கு அவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கிருந்து தப்பிச்சு வரும் வரைக்கும் எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. குசேலன் படத்துல ரஜினிகாந்த் அவங்களும் பிரபு அவங்களும் மனோபாலா அவங்களும் நிறைய பேர் வந்து நடிச்சிருந்தாங்க. நல்ல அனுபவமா இருந்துச்சு. சினிமா துறையில பல வருஷம் அனுபவம் வாய்ந்தவங்கன்னு சொல்லலாம். காமெடி கதாபாத்திரத்துல நான் நடிச்சது அதுதான் முதல் முறை. vadivelu அவர் வந்து சிறந்த நகைச்சுவை கலைஞர், அது உலகத்துக்கே தெரியும். அவரோட குணத்துக்கும் எனக்கும் செட் ஆகல. குசேலன் திரைப்படம் வந்து வர்த்தக ரீதியா பெரும் வரவேற்பு பெறல. இருந்தாலும் காமெடி காட்சிகள் இன்னைக்கு வரைக்குமே நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் vadivelu அவர் கூட இணைந்து பணியாற்ற பல வாய்ப்பு கிடைச்சது. நான் வந்து நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். எனக்கு மான மரியாதை ரொம்ப முக்கியம். பிச்சை வேணா கூட எடுக்கலாம், ஆனா அந்த காசு நமக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுல நான் இருந்தேன். vadivelu ஒரு சிறந்த நடிகர், ஆனா மாற்று கருத்து கிடையாது. தனிப்பட்ட ஒரு நபரா அவரை பத்தி நான் பேசுறதுக்கே விரும்பல அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து இந்த ஒரு விஷயத்த சொன்னது எல்லாருக்குமே அதிர்ச்சியை தாங்க கொடுத்திருந்துச்சு. இந்த வீடியோ இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நீங்க cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.